சரி, இதனால லூக்கா எழுதின சுவிசேஷம் பத்தாம் அதிகாரத்துல முப்பத்தி எட்டு முதல் நாற்பத்தி ரெண்டு வசனம் வரைக்கும் இருக்கிற சம்பவத்தை நம்ம பார்க்க போறோம். அடிக்கடி வழக்கமா அந்த மரியாள் மார்த்தாளை குறித்து பல முறை நம்ம பார்த்தது உண்டு. ஆனா இன்றைக்கு சற்று கொஞ்சம் வித்தியாசமான கண்ணோட்டத்துல, அதாவது கலாச்சாரத்தின் அடிப்படையில நம்ம ஆண்டவருடைய வார்த்தையை நம்ம கேட்கலாம். பைபிள் எப்போதுமே யூத கலாச்சாரத்தின் அடிப்படையில தான் வேதம் எழுதப்பட்டிருக்கிறது. பழைய ஏற்பாடு, இயேசு கிறிஸ்துடைய இந்த நான்கு சுவிசேஷங்களுமே அந்தந்த கலாச்சாரத்தின் அடிப்படையில தான் சம்பவங்கள் எழுதப்பட்டிருக்கிறது. குறிப்பா இந்த சம்பவம் என்னன்னா, மார்த்தாள் மரியாள் அப்படின்றவங்க அக்கா தங்கச்சிங்க ரெண்டு பேரும் பெத்தனியா அப்படின்ற ஒரு கிராமத்துல இருக்கிறாங்க. இயேசு கிறிஸ்து அந்த ஊருக்கு போகும்போதெல்லாம் அந்த குடும்பம் அவரை ஏற்றுக்கொண்டு அவருக்கு செய்ய வேண்டிய எல்லா உபசரிப்பையும் செய்வது அவருக்கு வழக்கம். எப்படி சுனேமியாள் எலிசா என்ற ஒரு பரிசுத்தவானை தன் வீட்டில் ஏற்றுக்கொண்டு உபசரித்தாலோ, அதே வண்ணமாய் இயேசு கிறிஸ்து இந்த வழியாக போகும்போதெல்லாம் பெத்தனியாவுக்கு போயிட்டு அங்க தங்குவதும் அங்கே புசிப்பதும் ஒரு வழக்கமாக இருந்தது. குறிப்பாய் அப்படி இயேசு கிறிஸ்து அந்த பெத்தனியா என்ற ஊருக்கு போகும்போது மார்த்தாள், மரியாள், லாசரு இவங்க மூணு பேரும் ஒரு குடும்ப ஒரே குடும்பத்தில் இருக்கிறவங்க. இதுல மார்த்தாள் முதலாவது, ரெண்டாவது மரியாள், மூன்றாவது லாசரு. எல்லாருமே கர்த்தர் மீது நம்பிக்கை உள்ளவர்கள், கடவுளை நேசிக்கிற ஒரு குடும்பம். ஒரு குடும்பத்துல ஒருத்தர் கடவுளை நேசிச்சா மற்றவங்களால நேசிக்க முடியாது. ஒரு குடும்பத்துல ஒருத்தர் ஊழியம் செஞ்சா மற்றவங்களுக்கு அந்த ஊழியம் செய்யற பாரம் வராது. ஒரு குடும்பத்துல ஒருவர் ஜெபம் பண்ணா மற்றவங்க ஜெபிக்காம இருப்பாங்க. ஆனா இந்த குடும்பம் அப்படி அல்ல. மூவருமே கடவுளை நல்ல ஆராதிக்கிறவங்க, கடவுள் மீது அன்புள்ளவர்கள். ஆனா அப்படிப்பட்ட அந்த காலகட்டத்துல இயேசு கிறிஸ்து போகும்போது மார்த்தாள் இயேசுவை வீட்டிலே ஏற்றுக்கொண்டார். வேதம் சொல்லுது, மரியாள் மார்த்தாள் இயேசுவை ஏற்றுக்கொண்டாலும் ஏற்றுக்கொண்டு உட்கார வைத்து விட்டு பற்பல வேலையை அவள் செய்து கொண்டிருக்கிறாள். ஆனால் மரியாள் கர்த்தருடைய பாதத்திலே உட்கார்ந்திருந்தார். இந்த செய்தியுடைய தலைப்பு என்ன தெரியுமா? இயேசுவினுடைய பாதம் அப்படிங்கிற தலைப்புல தான் நான் செய்தி கேட்கிறோம். கவனிக்கணும். இயேசுடைய பாதத்துல மரியாள் உட்கார்ந்திருந்தார். பாதத்துல யார் உட்காருவாங்க அப்படின்னு சொன்னா, யூத கலாச்சாரத்தை பொறுத்த வரைக்கும் பாதத்துல உட்கார்றவங்க கற்றுக்கொள்ளக்கூடியவர்களாகத்தான் இருப்பார்கள். அந்த காலத்துல வேத பாரகர்கள் என்ன பண்ணாங்கன்னு சொன்னா, தன்னுடைய சீடர்களுக்கு நிறைய கற்றுக் கொடுத்தார்கள். குறிப்பாக ஒரு சீடன் படிக்கணும், நியாயப்பிரமாணத்தெல்லாம் படிக்கணும், படிச்சு அதுல தேறினவனா மாறணும் அப்படின்னு சொன்னா படிக்க விருப்பப்படுறவங்க ஆசிரியரை தேர்ந்தெடுப்பார்கள். இப்போ உதாரணத்துக்கு ஒரு பிள்ளைங்க டியூஷன் போறான்னு வச்சுங்க, தேர்ந்தெடுப்பாங்க, எந்த ஆசிரியத்துல டியூஷனுக்கு போகலாம் அப்படி தேர்ந்தெடுக்கிறாங்க இல்லையா? அது மாதிரி அந்த காலத்துல யூத பாரம்பரியத்துல வேத பாரகரிடம் உட்கார்ந்து படிக்கக்கூடியவர்கள் மாணவர்கள் ஆசிரியரை தேர்ந்தெடுப்பார்கள். எந்த ஆசிரியரிடம் உட்கார்ந்து நம்ம படிக்கலாம் என்று சொல்லி இவர்கள் ஆசிரியரை தேர்ந்தெடுப்பார்கள். அப்படி இவர்கள் தேர்ந்தெடுத்தாலும் கூட அவர்கள் ஏற்றுக்கொள்ள மனதாயிருந்து அவருடைய கண்டிஷனுக்கெல்லாம் இவங்க ஒத்துட்டு இவங்க அவங்க எதிர்பார்க்கிற மாதிரி சில அடையாளங்கள் இவங்களுக்குள்ள காணப்பட்டாதான் இவங்களை என்ன பண்ண தன்னுடைய சிஷ்யனாகவே ஏற்றுக்கொள்வாங்க. சரிங்களா? அப்படி ஏற்றுக்கொண்டவங்க என்ன பண்ணுவாங்கன்னு சொன்னா, குரு உட்கார்ந்து கற்றுக் கொடுக்கும் போது கற்றுக்கொள்ளுகிற மாணவர்கள் அந்த குருவுடைய பாதத்திலேயே உட்கார்ந்து படிப்பார்கள். இயேசு கிறிஸ்து பாருங்க, மலை மேல உட்கார்ந்து பிரசங்கித்த போது அவருடைய பாதத்தில் அருகே உட்கார்ந்து ஜனங்க என்ன பண்ணாங்கன்னா அவருடைய உபதேசங்களை கேட்டார்கள். அப்ப பாதத்துல உட்கார்ற அனுபவம் யாருடையது? சீசனுடையது. அப்ப சீசன் மட்டும்தான் எங்க உட்கார முடியும்? பாதத்துல உட்கார்ந்து படிக்க முடியும். அப்படி படிக்கிறவங்க தான் சீடன். அப்போ மார்த்தாள் பாதத்துல உட்கார்ந்து படிக்க வேண்டும், கற்றுக்கொள்ள வேண்டும் அந்த சிந்தனை இல்லாமல் இருந்தது. ஆனால் மரியாளுக்கு மட்டும்தான் எப்படி ஒரு வேத பாரகனுடைய பாதத்துல உட்கார்ந்து ஒரு சிஷ்யன் படிப்பானோ அதே வண்ணமாய் இயேசு கிறிஸ்துவை ஒரு வேத பாரகராக, ஒரு ரபியாக இவள் தேர்ந்தெடுத்து அவருடைய பாதத்துல உட்கார்ந்து இவ என்ன பண்றான்னு சொன்னா உட்கார்ந்து அவருடைய உபதேசங்களை இவள் கேட்க ஆரம்பிக்கிறார். அப்ப பாதத்துல உட்கார்ற அனுபவம்னா எதை காமித்து? இயேசுவை ரபியாக, நியாயப்பிரமாணங்களை எல்லாம் கற்றுக் கொடுக்கிற ஒரு குருவாகவும் அவருடைய மாணவியாகவும் நான் இருக்கிறேன் என்ற அர்த்தத்துல உட்கார்ந்து படிக்க ஆரம்பிச்சாங்க. அந்த காலத்துல ரெண்டு விதமான கல்வி முறைகள் இருந்தது யூத கலாச்சாரத்துல. கவனிக்கணும், ரெண்டு விதமான ஆசிரியர்கள் அந்த காலத்துல நியாயப்பிரமாணங்களை கற்றுக் கொடுத்தார்கள். ஒன்று ஹலேல் அப்படின்ற ஒரு கூட்டத்தினர், ஒரு பிரிவினர் இருந்தார். இன்னொருவர் ஷெமாயா அப்படின்ற ஒரு கூட்டத்தினர் இருந்தாங்க. இவங்க ரெண்டு கூட்டத்தார் என்ன பண்ணா நியாயப்பிரமாணங்களை மாணவர்களுக்கு கற்றுக் கொடுப்பார்கள். குறிப்பா இந்த ஹலல் அப்படின்றவர் யாருன்னு பாத்தீங்கன்னா, இவர் ஒரு காலத்துல மாணவனா இருந்து படிச்சவர். எப்படி படிச்சாரு? இவரை குறித்து சில வரலாறுகள் சொல்லுகிறது. அதாவது ஒரு நாளைக்கு ஒரு ஆசிரியரிடத்துல உட்கார்ந்து படிக்கணும்னு சொன்னா அந்த நாளுக்கான கூலியை கொடுக்க வேண்டும். அப்படி ஒவ்வொரு நாளும் வேலை செய்து அந்த வேலை செய்த பணத்தை கொண்டு போய் ஆசானிடத்துல கொடுத்துட்டு அன்றைக்கு தேவையான கூலியை போல அதை கொடுத்து விட்டு படிக்க வேண்டும். அப்படி படிக்கும்போது ஒரு நாள் இவரிடத்துல எந்த பணமும் கிடையாது, உள்ள போய் படிக்க முடியாது. ஆனால் என்ன பண்ணாராம், இவர் வெளியே அறைக்கு வெளியே, மூடப்பட்ட அறைக்கு வெளியே அந்த பனியிலும் குளிரிலும் அந்த காத்தடிக்கிற அந்த குளிர்ச்சியான அந்த சூழ்நிலையில இவர் நின்றே உள்ள ஆசிரியர்கள் மாணவர்களுக்கு கற்றுக் கொடுக்கிறதை உற்று கவனித்தாராம். கவனித்து அப்படியெல்லாம் இவர் படித்து வாழ்க்கையில பின்னாடி பாத்தீங்கன்னா படித்த இந்த மாணவன் ஒரு காலத்துல மத்தவங்களுக்கு கற்றுக் கொடுக்கிற ஒரு மிகப்பெரிய மத ரபியாக என்ன பண்ணார்னா இவரை கர்த்தர் மாற்றினார். இந்த ஹலல் இடத்தில் தான் கமாலியேல் என்கிற ஆசிரியர் உட்கார்ந்து படிச்சார். பவுல் குறித்து சொல்றேன் இல்லையா, பவுல் கமாலியேல் பாதத்துல உட்கார்ந்து படிச்சாருன்னு சொல்றேன் இல்லையா? இந்த பவுலுடைய ஆசிரியர் தான் கமாலியேல். கமாலியேல் யார் இடத்துல படிச்சார்? இந்த ஹலல் அப்படின்ற இந்த ரபி இடத்துல தான் படிச்சார். அப்ப பாருங்க, கஷ்டப்பட்டு படிக்கிறவங்க வாழ்க்கையில எப்போதுமே கஷ்டப்பட்டு கஷ்டத்துல ஜெபிக்கிறவங்க, கஷ்டத்துக்கு மத்தியிலும் கடவுளை தேடுறவங்க, கஷ்டத்துக்கு மத்தியிலும் படிக்கிறவங்க வாழ்க்கையில முன்னேற்றம் அடைவார்கள். கஷ்டம் தெரியாம இருக்கக்கூடியவங்க வாழ்க்கையில முன்னேற்றம் அடைய முடியாது. அப்போ படிப்பு காரியத்துல, கிறிஸ்துவுடைய வேத சம்பந்தப்பட்ட காரியத்துல நாம் வளர்ச்சி அடைய வேண்டுமானால் நாம் சில தியாகத்தை செய்துதான் ஆகணும், சில கஷ்டத்தை பட்டுதான் ஆகணும். கஷ்டப்பட்டவர் தான் இன்றைக்கு பாருங்க ஒரு மிகப்பெரிய ஆசிரியராய் மாறி இவர்கிட்ட எண்பது மாணவர்கள் உட்கார்ந்து படிச்சாங்களாம். எத்தனை பேர்? எண்பது மாணவர்கள் உட்கார்ந்து படிச்சு அந்த எண்பது மாணவர்களை இவர் எப்படி கற்றுக் கொடுத்தாரோ அதே வண்ணமா கமாலியேல் என்ற ஒரு மிகப்பெரிய ஆசானை இவர் உருவாக்கினார். அந்த ஆசான் பவுல் என்ற ஒரு மிகப்பெரிய ஆசானை உருவாக்கினார். அப்ப பாருங்க, எப்போதுமே தியாகம் செய்யறவங்க, கஷ்டப்படுறவங்க, கர்த்தருக்காக தன்னுடைய நேரங்களை காலங்களை தியாகம் பண்ணி கஷ்டப்பட்டு ஜெபம் பண்றவங்க, கஷ்டத்துக்கு மத்தியிலும் கடவுளை தேடுறவங்க, கஷ்டத்துக்கு மத்தியிலும் படிப்புக்கு முக்கியத்துவம் கொடுக்கிறவங்க, இவங்களெல்லாம் கர்த்தர் உயர்த்தாமல் இருக்கவே மாட்டார். அப்போ அதே சிந்தனையோடு தான் மரியாள் எப்படி ஒரு ரபியுடைய பாதத்துல உட்கார்ந்து ஒரு மாணவன் பாதத்துல உட்கார்ந்து படிப்பானோ அதே வண்ணமாகத்தான் இந்த மரியாளும் என்ன பண்ணா இயேசுடைய பாதத்துல உட்கார்ந்து. அப்ப பாதம் என்பது எதை காண்பிக்கிறது? கற்றுக்கொள்ளுகிறதை காண்பிக்கிறது. அப்போ கற்றுக்கொள்ளக்கூடியவர்கள் தான் சீசர்களாய் மாற முடியும். கற்றுக்கொள்ள விருப்பம் இல்லாதவர்கள் நான் காலமெல்லாம் விசுவாசியவே இருக்கிறேன் அப்படின்னு சொல்றாங்கன்னு அர்த்தம். நிறைய பேருக்கு ஏன் கற்றுக்கொள்ளக்கூடிய சிந்தனை வரல? ஏன் படிக்கணுன்ற எண்ணம் வரல? படிப்பை கற்றுக் கொடுக்க ஆட்கள் இல்லை. ஆனால் படிப்பை கற்றுக் கொடுத்தும் கற்றுக்கொள்ளக்கூடிய ஆர்வம் ஏன் இல்லை அப்படின்னு சொன்னா, நாங்க சீசர்களா மாற மாட்டோம், நாங்க காலமெல்லாம் விசுவாசியாவே இருந்துடுறோம் அப்படின்ற அடிப்படையில தான் ஜனங்க அப்படி இருக்கிறாங்க. அப்போ இவங்க என்ன பண்ணாங்க? மரியாள் இயேசுடைய பாதத்துல உட்கார்ந்து படித்தாங்க. கவனி, இப்ப மரியாளுடைய கவலை என்ன? மார்த்தாளுடைய கவலை என்ன? மார்த்தாளுடைய கவலை உலக கவலை, சமைக்கிறது, வீட்டு காரியங்கள், அந்த காரியம் இந்த காரியம் சொல்லி கவலைப்படுறேன். ஆனா மரியாளுடைய கவலை எல்லாம் உட்கார்ந்து படிக்கணும், இந்த சந்தர்ப்பத்தை நழுவ விடக்கூடாது, ரபி வந்திருக்கிறாரு, நியாயப்பிரமாணத்தில் தேறின ஒருவர் என் அருகாமையில் இருக்கிறார், இந்த சந்தர்ப்பத்தை நான் நழுவ விட்டால் இனிமேல் என்னால் கற்றுக்கொள்ள முடியாது, நான் வேதத்தில் இருக்க எல்லா நுணுக்கங்களை ஆழங்களை இவர் வழியாகத்தான் கற்றுக்கொள்ள முடியும் சொல்லி இவர் கற்றுக்கொள்வதிலே கவலைப்பட்டால், ஆனால் இவளோ ஆகாரம் சமைக்கிறதையோ இல்ல உலக காரியங்களோ இவளை கவலைப்பட்டார். அப்போ இதுல எந்த கவலை கர்த்தருக்குரியது? பைபிள் சொல், தேவனுக்கேற்ற துக்கம் லௌகிக துக்கம். துக்கத்துல ரெண்டு விதமான துக்கம் இருக்குது.
கவலையில ரெண்டு வகையான கவலை இருக்குது. ஒண்ணு, உலக காரியங்களுக்காக கவலைப்பட்டுக்கிட்டு இருப்பாங்க. பணம் இல்லை, பொருள் இல்லை, வீட்டு சூழ்நிலை இப்படி இருக்குது, இப்படியே கவலைப்பட்டுக்கிட்டு இருப்பாங்க. ஆனா இப்படிப்பட்ட ஆட்களுக்கு வேதம் ஒரு காரியத்தை கற்றுக் கொடுக்கிறது, உங்கள் கவலைகளை எல்லாம் அவர் மீது வைத்து விடுங்கள். அப்ப இப்பேற்பட்ட கவலைகள் எல்லாம் நம்ம மனசுல தேக்க வச்சுக்கிட்டு கஷ்டப்படக்கூடாது. அந்த கவலைகளை எண்ணி வருத்தப்படக்கூடாது. அதுக்காக நாம் கவலைப்படாமல் அந்த தினம், நாளை தினத்தை நாளை தினத்தை குறித்து ஸ்தோத்திரிக்கிறோம், நம்முடைய தேவைகளை குறித்து நாளை தினம் கவலைப்படும் அப்படின்ற மாதிரி நம்ம விசுவாசத்தை கர்த்தர் மேல் வைத்து விட வேண்டும். ஆனால் தேவனுக்கேற்ற துக்கம். அப்புறம் நம்முடைய துக்கம் எல்லாம் எப்படி இருக்கணும், நம்முடைய கவலை எல்லாம் எப்படி இருக்கணும்? இந்த கடைசி காலத்துல கர்த்தருடைய வழிகளிலே கற்றுக்கொள்ளணும், வளர்ச்சி அடையணும், தேறணும், பலப்படணும், வருகைக்கு போகத்தக்கதாய் நம்ம ஆயத்தப்படணும். அப்படி என்கிற அளவுக்கு நம்முடைய கவலைகளை வர வேண்டும். ஆனா அப்படிப்பட்ட கவலை உள்ளவர்களை இன்னைக்கு கிறிஸ்தவத்துல பெரும்பாலும் பார்க்க முடியாமல் போய்விட்டது. உலக கவலை உள்ளவங்க நிறைய பேர் இருக்கிறாங்க. எப்படி தன்னை அலங்கரிச்சுக்கணும், தன்னை எப்படி இன்னும் அழகா வச்சுக்கணும், இன்னும் எப்படி இருக்கணும், அப்படி பல காரியங்களை குறித்து கவலைப்படுகிறார்கள். ஆனால் தன்னை கர்த்தருக்குள் வளர்த்து கொள்கிற கவலை நிறைய பேருக்கு கிடையாது. அப்படிப்பட்ட கவலை ஒருத்தருக்கு இருந்தா அவங்க இயேசுவின் பாதத்தை தேடுவார்கள். சபை என்பது இயேசுனுடைய பாதம். அப்ப வானம் எனக்கு சிங்காசனம், பூமி எனக்கு பாதபடி. அப்ப திருச்சபை என்பது இயேசுவின் பாதம் படுகிற இடம். அப்போ கற்றுக்கொள்ளக்கூடிய ஆர்வம் உள்ளவர்கள், வளர்ச்சி அடையணும் அப்படின்ற பாரமும் தாகம் உள்ளவங்க நிச்சயமா இயேசுனுடைய பாதத்தை என்ன பண்ணுவாங்கன்னா அவங்க தேடுவாங்க. அப்ப ஒரே குடும்பத்துல ஒரு சகோதரி உலக காரியங்களுக்காக கவலைப்படுகிறாள், ஆனால் இன்னொரு சகோதரியோ கற்றுக்கொள்ள வேண்டும், நியாய பிரமாணத்துல வளரணும், கர்த்தரை அறிகிற அறிவுல வளரணும் என்று சொல்லி அந்த காரியங்கள்ல அவங்க என்ன பண்றாங்கன்னு சொன்னா கவலைப்படுறாங்க. இப்ப இயேசு கடைசியா சொன்னாரு, மரியாளை மார்த்தாவை பார்த்து சொல்லுகிறார், மார்த்தாள் பற்பல காரியங்களை குறித்து கவலைப்பட்டு கலங்குகிறாள், ஆனால் தேவையானது ஒன்றே, மரியாளோ தன்னை விட்டு எடுபடாத நல்ல பங்கு தெரிந்து கொண்டார். அப்போ எது இந்த உலகத்துல நல்ல பங்கு, எது மிகச்சிறந்த அனுபவம், எது மிகச்சிறந்தது என்று கர்த்தர் சொல்லுகிறார். அவர் பாதத்துல உட்கார்ந்து கற்றுக்கொள்வதுதான் மிகச்சிறந்தது. அவர் பாதத்துல உட்கார்ந்து ஜெபிப்பதுதான் மிகச்சிறந்தது. அவர் பாதத்துல உட்கார்ந்து ஆராதித்து அவரை தொழுது கொள்கிறோமே, இதுதான் உலகத்திலே மிகச்சிறந்த அனுபவம். அப்ப இயேசு சொல்றார், ஸ்தோத்திரிக்கிறோம், நீயோ சரியான பங்கு தெரிந்த சிறந்ததை கண்டுபிடித்தாய். இப்ப நம்ம வாழ்க்கையில சிறந்ததை அடைவதற்கு முயற்சி பண்றோம். எல்லாத்திலுமே சிறந்ததை அடைய முயற்சி பண்றோம். என்ன பாக்குறோம்? நல்ல இடத்துல வேலை பிடிக்கணும்னு நினைக்கிறோம். எங்க அதிகமா சம்பளம் கிடைக்கும் அதுக்கு முயற்சி பண்றோம். நம்ம பெண்ணுக்கு நல்ல மாப்பிள்ளைய சிறந்ததா தேர்ந்தெடுக்கிறோம். நம்ம பிள்ளைங்களுக்கு அழகான பெண்களை, வசதியான பெண்களை சிறந்த இடத்துல நம்ம செலக்ட் பண்ண நினைக்கிறோம். நம்ம தேர்ந்தெடுக்கிற வஸ்திரத்தை, வித்தியாசமாய் சிறந்ததாய் தேர்ந்தெடுக்கிறோம். ஆனால் ஆவிக்குரிய வாழ்க்கையில மட்டும் நம்ம சிறந்ததை ஒரு நாளும் தேர்ந்தெடுக்க முயற்சிக்கிறதே கிடையாது. அப்ப வேதம் சொல்லுது, எப்போதுமே சிறந்ததை தேர்ந்தெடுக்கிறத நம்ம கவனம் உள்ளவங்களா இருக்கணும். சிறந்ததையே பெற்றுக்கொள்ளணும். சிறந்ததை பெற்றுக்கொள்வதிலே நம்ம கவனமா இருக்க வேண்டும் என்பதிலே நாம் நோக்கம் உள்ளவர்களா இருக்க வேண்டும். மரியாளோ கர்த்தருடைய பாதத்திலே உட்கார்ந்தால் ஆண்டவர் சொல்லுகிறார், அவள் அல்ல இவளே தன்னை விட்டு எடுபடாத நல்ல பங்கை தெரிந்து கொண்டாள். அப்ப கர்த்தருடைய பாதத்துல உட்காரும் போது சீசிகளா மாற முடியும். நம்ம விசுவாசிகளா இருப்பது கர்த்தருடைய நோக்கம் அல்ல. சபை விசுவாசிகளால் வளராது, சீசர்களால் தான் சபைகள் வளரும். விசுவாசிகளா இருப்பது கர்த்தருடைய நோக்கம் அல்ல. அப்போஸ்தலர் நடவடிக்கையில பாத்தீங்களா, வேதம் சொல்லுது சீசர்கள் தொகை வர வர பெருகிற்று. ஆண்டவரே சொன்னார், நீங்கள் புறப்பட்டு போய் சகல மக்களையும் சீசராக்கி. அப்ப எப்படி ஆக்கணுமா? விசுவாசி ஆக்குங்கன்னு சொல்ல வரல, சீசர்களாய் மாற்றுங்க. அப்புறம் ஊழியக்காரனுடைய பணி என்ன? மக்களை எல்லாம் சீசர்களாய் மாற்ற வேண்டும். அப்ப ஊழியக்காரங்க சீசர்களாய் மாற்றுவதற்கு முயற்சி பண்ணாலும் நீங்க கர்த்தருடைய பாதத்துல உட்காரலன்னா உங்களுக்கு நீங்க சீசிகளா உங்களை கர்த்தர் மாற்ற முடியாது. சும்மா மாயாஜாலம் பண்ணியெல்லாம் மாத்திர மாட்டாரு. புஷ்ஷுன்னு பண்ணி உசுல மாத்த முடியாது. கர்த்தருடைய பாதத்துல உட்கார்ந்தாதான் ஒருத்தர் சீசனா மாற முடியும். அப்ப மரியாளுடைய நோக்கம் என்ன? மார்த்தாள் பற்பல காரியங்களை குறித்து கவலைப்பட்டு கலங்கி ஒரு விசுவாசிக்குரிய அடையாளத்தை வெளிப்படுத்துகிறார். ஆனால் மரியாளோ தான் சீசியாய் மாற வேண்டும், நான் ஒரு நல்ல சீசியாய் மாற வேண்டும் என்று சொல்லி கர்த்தருடைய பாதத்திலே உட்கார்ந்தார். அப்ப சீசியா மாறணும், வளர்ச்சி அடையணும், தேறின அனுபவத்துல வரணும்னு நினைக்கிறவங்க எல்லாம் எப்போதுமே இயேசுவின் பாதத்துக்கு முக்கியத்துவம் கொடுப்பாங்க. இயேசுவின் பாதத்தை தேடுவாங்க. அங்க உட்காரும் போது நமக்கு இளைப்பாறுதல் கிடைக்கும். அந்த இயேசுவின் பாதத்துல உட்காரும் போதுதான் நமக்கு தெளிவு கிடைக்கும். அந்த இயேசுவின் பாதத்துல உட்கார்ந்தாதான் நம்ம அறியாததையும் தெரியாததையும் ஆண்டவர் கற்றுக் கொடுப்பார். வேதம் சொல்லு, நான் உனக்கு போதித்து நடக்க வேண்டிய வழியை நான் உனக்கு காட்டுவேன், உன்மேல் என் கண்ணை வைத்து நான் உனக்கு ஆலோசனை சொல்லுவேன். அப்ப எங்க கிடைக்கும்? அவர் பாதத்துல உட்காரவங்களுக்கு தான் நல்ல ஆலோசனை கிடைக்கும். வாழ்க்கை குறித்து, குடும்பத்தை குறித்து, தனிப்பட்ட அனுபவங்களை குறித்த ஆலோசனைகளை அவர் பாதத்துல உட்கார்ற இடத்துல தான் ஆண்டவர் அந்த மனிதனுக்கு கற்றுக் கொடுக்கிறார். இன்னைக்கு பாதத்தை தேடுற ஆட்கள் நிறைய பேர் குறைஞ்சிட்டாங்க. மற்றவங்க பாதங்களை தேடுறாங்க. ஆனால் இயேசுவினுடைய பாதத்தை தேடுகிற ஆட்கள் இன்றைக்கு கிடையாது. சிம்சோன் ஒரு பெலிஸ்திய பெண்ணுடைய பாதங்களை தேடி ஓடினான். ஆனால் மரியாள் இயேசுடைய பாதத்தை தேடி வருகிறார். அப்போ இன்னைக்கு உலகம் யாருடைய பாதத்தை தேடுகிறது? ஆண்டுடைய பாதங்களை தேடுகிறதா, இல்ல ஸ்தோத்திரிக்கிறோம் சிம்சோனை போல மற்றவங்க பாதங்களை தேடுகிறதா? அப்படின்னு சொன்னா கர்த்தருடைய பாதங்களை தேடக்கூடிய ஆத்மாக்களாய் நாம் இருக்கணும். ஏன்னா அந்த பாதத்துல உட்காரும் போதுதான் நமக்கு சகல அறிவு நமக்கு கிடைக்கும், சகல ஞானம் நமக்கு கிடைக்கும், நம்ம வாழ்க்கை குறித்த ஒரு தெளிவு கிடைக்கும். நம்ம நம்மளை சிறந்தவங்களா கர்த்தர் உருவாக்கணும்னு சொன்னா கர்த்தருடைய பாதத்துல உட்காராத ஒரு மனுஷனை கர்த்தர் சிறந்தவனாய் மாற்றவே சொல்லுங்க ஆமா, மோசேவை கர்த்தர் மிகச்சிறந்தவனாய், இஸ்ரவேலிலே மிகச்சிறந்த மனிதனாய் மோசேவை கர்த்தர் மாற்றினார். யோசுவாவை மிகச்சிறந்த ஒரு மனிதனாய் கர்த்தர் மாற்றினார். இவங்கெல்லாம் யாரு? கர்த்தருடைய பாதத்துல உட்கார்றவங்க. கர்த்தருடைய பாதத்துல உட்கார்ற ஒரு சபையை, கர்த்தருடைய பாதத்துல உட்கார்ற ஒரு ஆண பெண்ணு கர்த்தர் மத்த எல்லாரை விட மிகச் சிறந்தவனாய் கர்த்தர் மாற்றுவார். ஆண்டவர் சொன்னார், நான் உண்டு பண்ணினேன் எல்லா ஜாதிகளை பார்க்கிறோம், கீர்த்தியிலும் புகழ்ச்சியிலும் மகிமையிலும் உன்னை, எல்லாரும் இல்லை, உன்னை சிறந்திருக்கும்படி பண்ணுவேன். இது இஸ்ரவேல் மக்களை குறித்து சொல்லக்கூடிய வார்த்தையா இருந்தாலும் கூட சரி, ஆனா கர்த்தருடைய பாதத்துல உட்கார்ற அனுபவம் யாருக்காச்சும் இருக்குமானால் அப்பேற்பட்ட மனிதனை மத்த எல்லாரை விட உன் அருகாமையில் இருக்கிற, உன் பக்கத்துல உட்கார்ந்து பல உனக்கு முன்னாடி ரட்சிக்கப்பட்ட ஆட்களா இருந்தாலும் கர்த்தருடைய பாதத்துல உட்கார்ற ஒரு மனுஷனை மத்த எல்லாரை விட மிகச்சிறந்த மனிதனாய் கர்த்தர் மாற்றி காட்டுவார். மிகச்சிறந்த மனிதனாய் காட்டு. ஒரு பவுலை மிகச்சிறந்த மனிதனாய் உலகத்துக்கு ஆண்டவர் காட்டினார். பன்னெண்டு சீசர்களை மிகச்சிறந்தவர்களாய் உலகத்துக்கு ஆண்டவர் விளங்க பண்ணினார். என்ன? கர்த்தருடைய பாதத்தை தேடுற ஆத்துமாக்களை, கர்த்தருடைய பாதத்தின் அடிச்சுவடுகளை பின்பற்றுகிற ஆத்துமாக்கள், கர்த்தருடைய பாதத்தில் தரித்திருக்கிற ஆத்துமாக்கள் ஆண்டவர் மிகச்சிறந்த வழியிலே அவங்களை கர்த்தர் என்ன பண்ணுவார்னா அவங்களை நடத்துவார். அப்போ சீசுடைய இந்த மரியாளுடைய அனுபவம் என்ன? நான் சொத்து உட்கார்ந்து அவருடைய பாதத்துல படிக்க வேண்டும், கற்றுக்கொள்ள வேண்டும் என்ற அந்த அனுபவம் இருந்தா ஆண்டவர் சொல்றாரு, அவள் அல்ல இவளே என்னை விட்டு எடுபடாத நல்ல பங்கு என்ன பண்ணாங்க தெரிந்து கொள்ள. அப்ப நாம கூட கர்த்தருடைய பாதத்தை தேடுற ஆத்துமாக்களா இருக்கணும். அவருடைய பாதத்துல நம்ம என்ன, நமக்கு வேண்டிய எல்லா நன்மைகளும் அவர் பாதத்தில் இருக்கிறது. அவர் பாதத்துல உட்கார்ற மக்களுக்கு நிச்சயமாய் ஆண்டவர் ஸ்தோத்திரிக்கிறோம் நிறைவான நன்மைகளை தந்து அவங்களை ஞானத்திலும் அறிவிலும் எல்லாவற்றிலும் அவங்களை சிறந்திருக்க பண்ணுவார். எல்லா கண்களை மூடலாம், நாம் ஜெபிக்கலாம். இந்த நாள்ல நம்ம கர்த்தருடைய பிள்ளைங்க இயேசுவின் பாதத்தை அடிக்கடி தேடுற அனுபவம் நமக்கு வேணும். அடிக்கடி தேடுற அனுபவம் வேணும். ஞாயிற்றுக்கிழமை ஒரு நாள் அல்ல, ஆண்டுடைய பாதத்துல அதிகமாய் உட்கார்ற அனுபவம் நமக்கு வேணும். ஆண்டுடைய பாதத்துல உட்கார்றவன் மிகச்சிறந்த சீசனாய் மாற்றப்படுவான். மிகச்சிறந்த மனிதனாய் அவனை கர்த்தர் விளங்க பண்ணுவார், அவனை உருவாக்குவார். கர்த்தருடைய பாதம் என்பது ஒரு மனிதனை உருவாக்கக்கூடிய இடம். கர்த்தருடைய பாதம் என்பது ஒருவனை ஸ்தோத்திரிக்க கர்த்தர் தம்முடைய சித்தத்தின்படி வளைகிற இடம். அங்க ஒருத்தர் உட்கார்றதுக்கு விருப்பம் இல்லைன்னா, அந்த பாதத்துல ஒருத்தர் உட்காரக்கூடிய மனசு இல்லைன்னா அவங்களால கர்த்தர் ஒண்ணுமே பண்ண முடியாது. அவங்கள கர்த்தர் அவர் பாதத்துல உட்காரவனை மட்டும்தான் கர்த்தர் நடத்த முடியும். சும்மா இருக்கிறவங்களாம் கர்த்தர் மாற்ற முடியாது. அந்த இயேசுவின் பாதத்தை அதிகமாய் தேடுங்கள், அவர் பாதத்தை அதிகமாய் முத்தமிடுங்கள். வேதம் சொல்லுது, வழியிலே நீங்கள் அழியாமலும், குமாரன் கோபம் கொள்ளாமலும், வழியிலே நீங்கள் அழியாமலும் இருக்கு அவர் பாதத்தை முத்தம் செய்யுங்கள். முத்தம் என்பது அன்புக்கு அடையாளம். அன்புள்ள ஆத்துமாக்கள் பாதத்துல வருவாங்க, அவர் பாதத்தை தேடுவாங்க. ஒரு மரியாள் ஒரு விருந்தாளியா இருக்க விரும்பல, இல்ல உலக காரியங்களுக்காக ஸ்தோத்திரிக்கு முக்கியத்துவம் கொடுக்கிறவளை அவர் விரும்பவில்லை. ஆவிக்குரிய விஷயங்களுக்கு முக்கியத்துவம் கற்றுக்கொள்ளுகிற சிந்தை உள்ளவளாய் இருந்தார். நாம கூட கற்றுக்கொள்ள வேண்டும்.
எப்படி ஒரு வேதப்பாரகர் ஹலல் எப்படி மிகச்சிறந்தவராய் சமூகத்தில் உயர்த்தப்பட்டாரோ, மிகச்சிறந்தவர்கள் மிகச்சிறந்த மனிதர்களை உருவாக்குவார்கள். ஆமா, எப்பவுமே மிகச்சிறந்த இடத்துல படிக்கிறவங்க, மிகச்சிறந்த இடத்துல பழக்கம் வச்சுக்கிறவங்க, மிகச்சிறந்தவங்களோடு கூட பழகிறவங்க, மிக சிறந்த இடத்துல வளர்க்கிறவங்க எல்லாம் மிகச்சிறந்த மனிதர்களாய் மாற்றப்படுவார்கள். அதனால நம்ம படிக்கிற இடம் ரொம்ப முக்கியம். யாரை நண்பரா தேர்ந்தெடுக்கிறோம் என்பது ரொம்ப முக்கியம். யாரோட அதிகமா பழகுறோம், யாரோட அதிகமா நெருக்கம் வச்சுக்கிறோம், இதெல்லாம் ரொம்ப முக்கியம். நம்ம யாரோடு இருக்கிறோமோ அப்படித்தான் நாம் விளங்குவோம். ஆனால் இயேசுவின் பாதத்தை அடிக்கடி தேடுற அனுபவம் நமக்கு வரணும். ஒரு மரியாதை போல அவளை பாதத்திலே உட்கார்ற அனுபவம் நமக்கு வேணும். கற்றுக்கொள்கிற சிந்தை நமக்கு வேணும். சொல்லுங்க, ஆண்டவரே, கற்றுக்கொள்கிற அந்த சிந்தை எனக்கு கொடுங்கப்பா. உன் பாதத்தை தேடுற மனுஷனை கர்த்தர் சும்மா விட மாட்டாரு. அவர் பாதத்தை தேடுற மனிதனை மிகச்சிறந்தவனாய் கர்த்தர் உருவாக்குவார். அவன் எல்லாருக்கும் வெளிச்சமாய் கர்த்தர் வைப்பார். நிறைய பேர் எதுவுமே செய்யாம வெளிச்சமாகணும்னு நினைக்கிறாங்க. அவர் பாதத்தை, மத்தவங்க பாதத்தெல்லாம், உலகத்தின் பாதத்தை எனக்கு மக்கள் தேடுறாங்க. ஆனா இயேசுவின் பாதத்தை அதிகமாய் தேடக்கூடிய ஆட்கள் இல்லை. நம்முடைய கவலை எதுவா இருக்கிறது? உலக கவலையா? இல்ல ஆவிக்குரிய வழியில இன்னும் கற்றுக்கொள்ளலையே அப்படின்ற கவலையா? எந்த கவலை நம்ம ஆவிக்குரிய வாழ்க்கைக்கு நல்லது என்பதை சிந்தித்து பாருங்க. இப்படிப்பட்ட கவலை உள்ளவங்களை நீங்க பார்க்கறது அரிதா இருக்குது. ஜெபம் பண்ணல, ஸ்தோத்திரிக்கிறோம், இன்னும் வளர்ச்சி அடையல, இன்னும் தெரியல, நிறைய கத்துக்கணும், இப்படியெல்லாம் கடவுளுடைய காரியங்களை குறித்து கவலைப்படுகிற ஆத்துமாக்கள் இன்றைக்கு இல்லை. கடவுளை நேசிக்க ஆரம்பிக்கும் போது, வளர்ச்சி அடைகின்ற விருப்பம் வரும்போது இது மாதிரி கவலையெல்லாம் நமக்குள்ள வரும். நீங்கள் மார்த்தாளை போல அல்ல, ஒரு மரியாளை போல கர்த்தருடைய பாதத்துல உட்கார்ந்து வளர்கிறவர்களாய் சீசிகளாய் மாற வேண்டும். சீசிகள் தான் சபையுடைய வளர்ச்சிக்கு உதவுவார்கள். விசுவாசிகள் எல்லாம் சபைக்கு உபத்திரமாய் மாறுவார்கள். ஆனால் சீஷிகள் சபையை தாங்கக்கூடியவர்களாய், கட்டக்கூடியவர்களாய், அவங்கள வச்சுதான் கர்த்தர் கட்ட முடியும். சீசர் தொகை பெருகினது. சபையில விசுவாசி நூறு பேர் இருக்கலாம். ஆனா சீஷிகள் அதை விட பெருக்கத்துல வளரணும், தரத்துல வளரணும். எல்லா கண்களையும் ஆண்டவரே, உன் பாதத்தை அடிக்கடி தேடுற அந்த சிந்தனை எனக்கு தாங்க. அவர் பாதத்தை வெறுக்கக்கூடாது, அவர் பாதத்தை அலட்சியம் பண்ணக்கூடாது. அவர் பாதத்துல நமக்கு வேண்டிய எல்லாம் உண்டு. நமக்கு வேண்டிய இன்பம், நன்மை, அறிவு, தெளிவு, ஞானம், நமக்கு வேண்டிய எல்லாவற்றையும் கர்த்தருடைய பாதத்தில் வைத்திருக்கிறார். இந்த பாதத்தை தேடுறவங்களுக்கு, இந்த பாதத்துல உட்கார்றவங்களுக்கு, இந்த பாதத்துல உட்கார்ந்து முக்கியத்துவம் கொடுக்கிறவங்களுக்கு ஆண்டவர் மிகச்சிறந்த ஆசீர்வாதங்களை, மிகச்சிறந்த அறிவை, மிகச்சிறந்த ஞானத்தை, மிகச்சிறந்த மனிதர்களாய் கர்த்தர் மாற்றுகிறார். இந்த கண்களை மூடி ஜெபிக்கலாமா? யாராவது?